ஒரு 3 kind of pattern of problem ரொம்ப காமனாக இருக்குது. social media பார்த்து அதில் என்னென்ன சஜஷன் சொல்கிறாங்கன்னு ஃபாலோ பண்ணுறது இல்லாமல் ஆன்லைனில் நிறைய ப்ராடக்ட்ஸை வாங்கி ட்ரை பண்ணுறது, அடுத்தடுத்து டாக்டர்ஸை மாற்றிட்டே இருக்கிறதுனால அண்டர்லைங் ப்ராப்ளம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது டிலே ஆகுது. ஆக்னி, பிம்பிள்ஸ் இந்த கம்ப்ளைண்ட்டோட வர்றவங்கள டீனேஜ் பாப்புலேஷன்ஸ் தான் ரொம்ப அதிகம். இந்த டீனேஜ் பாப்புலேஷன்ஸில் ஒரு 3 kind of pattern of problem ரொம்ப காமனாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன், அடிக்கடி கண்ணாடியில் முகத்தை பார்க்குறது, பார்த்து தனக்கு பிம்பிள்ஸ் இருக்கான்னு செக் பண்ணிக்கிறது. அப்படியே பிம்பிள்ஸ் இருந்தாலும் நேற்று எப்படி இருந்தது இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்த்து அதை கையை வச்சு வந்து பிச்சு பிச்சு எடுக்கிறது. இதனால நமக்கு பிம்பிள்ஸ் இருக்கே, நம்ம முகம் இப்படி இருக்கேன்னு ஸ்ட்ரெஸ் ஆகிறது மட்டும் இல்லை. அடுத்து ப்ராப்ளம் நம்பர் 2, இந்த ஸ்ட்ரெஸ்ஸில் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸ் இவங்கெல்லாம் என்ன சஜஷன் பண்ணுறாங்களோ அதெல்லாம் பார்த்துட்டு டியூப்ஸை கேட்டு வாங்கி போடுறது, இல்லை ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் நிறைய டியூப்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறது, social media பார்த்து அதில் என்னென்ன சஜஷன் சொல்கிறாங்கன்னு ஃபாலோ பண்ணுறது இல்லாமல் ஆன்லைனில் நிறைய ப்ராடக்ட்ஸை வாங்கி ட்ரை பண்ணுறது. மூணாவது, டெர்மட்டாலஜிஸ்ட்டை போய் கன்சல்ட் பண்ணாலும் கன்சிஸ்டண்ட்டாக ட்ரீட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணி டாக்டரை போய் ஃபாலோ அப் கன்சல்டேஷன் பார்க்காம அடுத்தடுத்து டாக்டர்ஸை மாற்றிட்டே இருக்கிறதுனால அண்டர்லைங் ப்ராப்ளம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது டிலே ஆகுது. அவங்களுக்கு ஒரு particular protocol and management plan பண்ணுறதும் டிலே ஆகுது.